அந்த குழந்தைய பெத்து எடுக்கிறதுக்கு அவ எவ்வளவு வலியும் கஷ்டமும் பட்டிருப்பா. தயவு செய்து சொல்றேன், யாரும் அந்த மாதிரி கமாண்ட் அடிக்காதீங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா ganesan அவருக்கு தான். டேய் கணேசா, கொஞ்சமா அறிவு இருக்காடா? குழந்தை பிறந்ததையும் விட்டு வைக்காம திட்டி வீடியோ போட்டு வச்சிருக்கேன். அந்த சீலா பிள்ளை என்ன அப்படி பாவம் பண்ணுச்சு? எல்லாரும் நடிக்கிறாங்கன்னு அந்த பிள்ளைய நடிச்சது சரியா? நெல்லை சங்கரும் வணக்கம் கோ சீலாவும் நடிச்சு வீடியோ போட்டாங்க. ஒன்று கண்டென்ட்டுக்காண்டி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மனசு ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ குழந்தையும் பெற்றுக்கிட்டாங்க. அதுக்கு போய் எல்லாமே நடிப்பு அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ போடுறது தப்பு தானே? அது ஏதோ ஒரு காலகட்டாயத்தில் வந்து எல்லாருமே நடிக்க தான் செய்கிறோம். அப்படி நடித்து வீடியோ போட்டதுனால தப்பு இல்லையே. அதை வந்து சீரியல்லையோ படத்துலையோ அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா அவங்க இப்படி நடிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. சொல்ல அதை வந்து nellai sankar படிச்சிருக்க படிப்புக்கு வெளிநாட்டுலாம் போனாருன்னா 3 லட்சம் 2.5 லட்சம் நல்லா சம்பாதிக்கலாம். நம்ம ஊர்ல இருக்கணும், நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலே இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவர் ஏதோ அவருக்கு பிடிச்சிருந்தது ஆக்டிங் வந்து பிடிச்சதுனால அவர் நடிச்சிட்டு இருக்கிறாரு சரியா? அதே வந்து குத்தம் சொல்லி வீடியோ போடக்கூடாது. அந்த பொண்ணு அப்படியே கதறி அழுகுது. அந்த வீடியோ பார்த்தோன்னே என் மனசே தாங்கலை. ஏன்னா அந்த இடத்துல நானும் ஒரு பெண் சரியா? அதை வந்து ஒரு குழந்தைய பெத்தெடுக்கும் அந்த வலி வந்து வலியும் வேதனையும் வந்து அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் நீ பேசுனது பெரிய தப்பு. இனிமேல் அந்த மாதிரி பேசாத குருவங்கோட்டை கணேசா. நான் என்ன சொல்கிறேன்னா, நெல்லை விதைச்சமா நெல்லை அறுத்தமா நல்லா பொங்கி ஆக்கி தின்னுபிட்டு செவனேன்னு மோட்டர் செட்டிலே கெட சரியா? நீ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையா குறை சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு ஒரு காலத்துலேயும் கல்யாணம் ஆகாது. கடைசி வரைக்கும் நீ இப்படியே தான் இருக்கணும். தனிக்காட்டு ராசா மாதிரி புலம்பிக்கிட்டே கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். இந்த செல்வபூரணி இருக்க வரைக்கும் அந்த பிள்ளை நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் நான் வேண்டிக்கிறேன் சரியா? ஏன்னா இனிமேல் செல்வ ராணியா இருந்தேன்னா செல்வ பூரணியா மாறிட்டேன் சரியா? இன்னும் முழுமடைய போகுது, சீக்கிரம் கூடியத்துல முழுமடையும். முழுமடைஞ்சதுக்கு அப்புறம் அப்போ நீயே என் காலில் வந்து விழுவ சரியா? ஆமா, நீ இனிமேல் இப்படியே அந்த பொண்ணுங்களை பேசி வீடியோ போடாத. அந்த ஃபேமிலி வந்து இனிமேல் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி வாழ்த்து சரியா? அது பிஞ்சு குழந்தை, அது என்ன பண்ணுச்சு? அதில் போட்டிருக்க கமாண்டை பார்த்தா, ஒவ்வொருத்தங்க போட்டிருக்க கமாண்டுகளையும் பார்த்தா ரொம்ப கண்ணீர் சிந்துற மாதிரி கமாண்டை போட்டிருக்கீங்க. அதில் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒரு பெக்கிற, அதாவது அந்த குழந்தைய பெத்து எடுக்கிறதுக்கு அவள் எவ்வளோ வலியும் கஷ்டமும் பட்டிருப்பா. அது ஒவ்வொரு பெண்ணும் உணர்வா. தயவு செய்து சொல்கிறேன், யாரும் அந்த மாதிரி கமாண்ட் அடிக்காதீங்க, அவங்கள அவதூறமாக பேசாதீங்க சரியா?